ஹலோ மக்களே, welcome back to our channel. நான் தான் உங்க மேக்ஸ் மதன். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஆல்ரெடி நமக்கு குரூப் 1 குரூப் 4 ரெண்டு எக்ஸாம் முடிஞ்சிருக்கு இல்லைங்களா? அதோட அனலைசிஸ் பிளஸ் குரூப் 2க்கு எப்படி எந்தெந்த டாபிக்ஸை வந்து நம்ம கம்மியான டயத்துல முடிச்சா அதிகமான கொஸ்டின் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி தான் கொண்டு வந்திருக்கேன். வாங்க டைரக்டா வீடியோக்குள்ள போயிடலாம். இது பாத்தீங்கன்னா ஒரு அனலைசிஸ் ஸ்ட்ராட்டஜிங்க. பாருங்க, குரூப் 1ல வந்து நம்ம எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல மட்டும் 3 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல 4 கொஸ்டின் வந்து குரூப் 4ல கேட்டிருந்தாங்க. நம்ம குரூப் 2க்கு எவ்வளவு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்றத நான் ரைட் சைட்ல போட்டிருக்கேன். ஓகேங்களா? இது குரூப் 1, இது குரூப் 4, இது குரூப் 2. இந்த பிடிஎஃப் என்ன, maths with MMK Telegram பேஜ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த maths with MMK Telegram பேஜ்ல இந்த பிடிஎஃப் வந்து நம்ம ஷேர் பண்ணியாச்சு. அப்படியே பாருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், கண்டிப்பா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல ரெண்டுலயுமே ஒன்னு ஒன்னு கேட்டிருக்காங்க. ஸோ குரூப் 2க்கு ஒரு கொஸ்டின் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லும் ரெண்டு எக்ஸாம்லயும் குரூப் 1ஆ இருக்கட்டும் குரூப் 4ஆ இருக்கட்டும் ரெண்டுலயுமே ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதாவது குரூப் 1ல பாத்தீங்கன்னா டிஃபரன்ஸ் வச்சு கேட்டிருந்தாங்க. குரூப் 4ல பாத்தீங்கன்னா பிரின்சிபலை வந்து ரெண்டா ஸ்பிளிட் பண்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கிற மாடல் எதிர்பார்க்கலாம். நம்பர்ஸ் கண்டுபிடிக்க, அதாவது இயர்ஸ் கண்டுபிடிக்கிற மாடல்ல எதிர்பார்க்கலாம் குரூப் 2க்கு. டைம் அண்ட் ஒர்க்ல குரூப் 1க்கு பாத்தீங்கன்னா 3 கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. ஆனால் குரூப் 1க்கு வந்து ஒரே ஒரு கேள்விகள் கேட்டிருக்காங்க. பட் குரூப் 2க்கு நம்ம எவ்வளவு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா 2 கேள்விகள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதே மாதிரி ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் பாத்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான டாபிக். ஃபர்ஸ்ட் கொடுத்த அந்த 4-5 டாபிக்மே ரொம்ப முக்கியமான டாபிக். அந்த 5 டாபிக்கை கவர் பண்ணீங்கனாலே உங்க கையில வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 5 to 7 question வந்து நீங்க எடுத்துடலாம். பாருங்க, குரூப் 4ல குரூப் 1ல ரெண்டுலயுமே 3 3 கேள்விகள் கேட்டிருக்காங்க. நான் குரூப் 2க்கு என்ன பண்ணிருக்கேன்னா மினிமம் 2 கேள்விகள் போட்டிருக்கேன். கண்டிப்பா 2 கேள்விகள் வந்தே தீரும் அப்படின்ற மாதிரி எடுத்திருக்கேன். அதே மாதிரி பர்சன்டேஜ் பாருங்க, 2 2 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ குரூப் 2க்கும் நம்ம 2 கேள்விகள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இதே மாதிரி பாருங்க, ஒவ்வொரு டாபிக்குமே போட்டிருக்கோம். பாருங்க, ஒவ்வொரு டாபிக்குமே இதே மாதிரி போட்டிருக்கோம். நம்பர்ஸ் ஏபிஜிபி வச்சு நமக்கு குரூப் 1ல வந்து ஒரு கொஸ்டின், அதாவது ஏபில கேட்டிருந்தாங்க. குரூப் 4ல பாத்தீங்கன்னா 2 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸ்பெஷல் சீரீஸ்ல இருந்து ஒரு கொஸ்டினும் பேசிக் நம்பர் வச்சு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ நான் குரூப் 2க்கும் ஒரு கேள்வி கண்டிப்பா வரப்போகுதுன்னு எடுத்துக்கலாம். 2Dல இருந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வரப்போகுது. ஆல்ரெடி குரூப் 1ல 2 கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ரெக்டாங்கிள்ன்ற டாபிக்ல இருந்தும் சர்க்கிள் அப்படின்ற டாபிக்ல இருந்தும் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி நம்மளோட குரூப் 4ல பாத்தீங்கன்னா நில அளவை வச்சு கேட்டிருந்தாங்க. ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துட்டு அதுல சர்வே லைன்ஸ் கொடுத்துட்டு எப்படி நீங்க அதோட ஏரியா கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி மாடல்ல நமக்கு ஒரு கேள்வி கண்டிப்பா வர்றதுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இதே மாதிரி பாருங்க, சிம்பிளிபிகேஷன் பாத்தீங்கன்னா லாஸ்ட் 2 எக்ஸாம், இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்ல கம்மியா தான் கேட்டிருந்தாங்க. அதாவது ஒரு சில எக்ஸாம்ல கேட்கலாம், கேட்காமலும் போயிருக்கலாம். பட் குரூப் 1லயும் குரூப் 4லயும் ஒரு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. குரூப் 1ல பாத்தீங்கன்னா போர்ட் மாஸ் ரூல் யூஸ் பண்ணி சால்வ் பண்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. குரூப் 4ல பவர்ஸை வந்து யூஸ் பண்ணி சால்வ் பண்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன மாதிரி மாடல் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னா அல்ஜிப்ரா ஃபார்முலா வச்சு குரூப் 4ல கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏஜஸ்ல பாத்தீங்கன்னா குரூப் 4ல கேட்கல, குரூப் 1ல கேட்டிருக்காங்க. ஸோ இதே மாதிரி பாருங்க, அனலைசிஸ் பிடிஎஃப் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அப்படியே கீழே போனோம்னா என்னென்ன டாபிக், அதாவது குரூப் 1ல வந்து என்னென்ன சப்டிவிஷனுக்கு கீழே வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்றத கொடுத்துருக்கேன். எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல பாத்தீங்கன்னா 3 கேள்விகள் கொடுத்திருந்தாங்க.
அந்த 3 கேள்வி பாத்தீங்கன்னா HCF வச்சு பேர் கண்டுபிடிக்கிற மாதிரி மாடல்ல ஒண்ணு கேட்டிருந்தாங்க, ரேஷியோ வச்சு ஒரு மாடல் கொடுத்திருந்தாங்க, அல்ஜிப்ரா வச்சு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரிதான் டைம் அண்ட் ஒர்க்லயும் மூணு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. என்னென்ன டைப்னா MDH formula use பண்ற மாதிரி நமக்கு 2 கேள்விகள் வந்துருச்சு, அண்டு டைப் யூஸ் பண்ற மாதிரி ஒரு கேள்வி வந்துருச்சு. இதே மாதிரி தாங்க ரேஷியோ ப்ரொபோர்ஷன்லயும் விகித சமன் விதி ப்ரொபோர்ஷனாலிட்டி ரூலை வச்சு ஒரு கொஸ்டின் வந்துருச்சு. இன்கம் வச்சு 2 கேள்விகள் வந்து குரூப் 1ல இடம் பெற்றுருந்துச்சு. இதே மாதிரி அனலைசிஸ் பாருங்க. உங்களுக்கு இந்த அனலைசிஸ் PDF வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுக்குறேன், நம்மளோட maths with MMK Telegram பேஜ்லயும் கொடுத்துருக்கேன். ஸோ செக் பண்ணி பாருங்க. இதே மாதிரிதான் குரூப் 4 அனலைசிஸும் போட்டிருக்கோம். LCM HCF பாருங்க. அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டிய டாபிக்கே LCM HCF தான். ஏன்னா நமக்கு மினிமம் 2 கேள்வியாவது வந்துடும், மேக்சிமம் 4 கேள்வி வரைக்கும் போயிருக்காங்க இந்த 2 எக்ஸாம்ல. ஸோ நம்ம மினிமம் 2ல இருந்து 4 கேள்விகள் வந்து குரூப் 2க்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா, எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். என்னென்ன டாபிக்ல இருந்து கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. ரேஷியோ டைப், அப்ப நல்லா நோட் பண்ணுங்க. குரூப் 1லயும் ரேஷியோ டைப் கேட்டிருந்தாங்க, குரூப் 4லயும் ரேஷியோ டைப் கேட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வர போற குரூப் 2க்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா, ரிமைண்டர் வச்சு கொஸ்டின் கொடுத்திருந்தாங்க. ரொம்பவே சிம்பிளான கொஸ்டின் தான். அதாவது ஒரு நம்பர் எக்ஸ்ன்ற நம்பர் வந்து 13ஆல எக்ஸாக்டா வகுப்படுன்னு கொடுத்துட்டு ஒரு 4 நம்பர் கொடுத்துட்டு அதோட ரிமைண்டர் கொடுத்துட்டு என்ன நம்பர் இந்த எக்ஸ்ன்ற வேல்யூ என்ன வரும்னு கேட்டிருந்தாங்க. 390 அப்படின்றத நமக்கு ஆன்சரா வந்திருக்கும். ஸோ நான் மனக்கணக்குல போட்டனால நான் டைரக்டா சொல்லிட்டேன். நீங்க கொஸ்டின் பேப்பர் வச்சு சால்வ் பண்ணி பாருங்க. HCFல எக்ஸ் ஃபைன் பண்ற மாதிரி மாடல், அதாவது 2 நம்பர் கொடுத்துருந்தாங்க. 2 நம்பர் கொடுத்துட்டு அந்த 2 நம்பரோட HCFங்கிறது எப்படி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. In terms of X minus அந்த ஒரு நம்பர் அப்படி கொடுத்திருந்தாங்க. இந்த 2 நம்பருக்கு HCF கண்டுபிடிச்சு இதுக்கு ஈக்குவல் பண்ணோம்னா நமக்கான ஆன்சர் கிடைக்கும், எக்ஸோட வேல்யூ. அதுதான் இங்க எக்ஸ்ன்னு கொடுத்திருந்தோம். இந்த பாலினாமியல் சம் வந்து நம்மளோட டெஸ்ட்ல இல்லாத கொஸ்டினே இல்லைங்க. ஓகேங்களா, இந்த டெஸ்ட்ல அப்படியே இருந்துச்சு, அதோட ஆன்சர் கூட அப்படியே தெரியும். X square minus x plus 1 அப்படின்றத அந்த கேள்விக்கான ஆன்சர். சில பேர் என்ன பண்ணிருப்பாங்கன்னா முன்னாடி -7 அப்படின்றத டேம் வந்திருக்கும், அதை தப்பா போட்டிருப்பாங்க. ஸோ அந்த தப்பானதை வந்து திருத்திக்கோங்க. ஓகேங்களா, +7x -7 அப்படின்றதும் நமக்கு ஆப்ஷன்ல இருந்துச்சு. ஸோ இது ஆப்ஷன்ல வராது, இதுதான் ஆன்சரா வரும். இது ஒரு ஸ்கூல் புக் சம் தான். ஸோ TNPSCல 4 கொஸ்டின் வந்து நமக்கு LCM HCFல இருந்து கேட்டிருக்காங்க. நம்பர் சீரிஸ் அதாவது ரீசனிங்ல இருந்து 3 கேள்விகள் வந்து இடம்பெற்றுருந்துச்சு குரூப் 4ல. நெக்ஸ்ட் டேர்ம் ஃபைண்ட் பண்ற மாதிரி, அதாவது நெக்ஸ்ட் என்ன நம்பர் வரும், அதாவது 46650 அப்படின்ற ஒரு ஆன்சர் வந்து பாத்தீங்களா, அந்த ஒரு கொஸ்டின். மிஸ்ஸிங் நம்பர் இடையில ஒரு நம்பர் மட்டும் விட்டுட்டு 48 அப்படின்ற ஆன்சர் வரும் பாத்தீங்களா, அந்த ஒரு நம்பர் கொடுத்திருந்தாங்க. பேர் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரு சீரீஸ் கொடுத்துட்டு சக்சசிவ் நம்பரோட டிஃபரன்ஸ் வந்து 2 வரணும்னு கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி மாடல் தான் பேர் மாடல் எடுத்திருக்கோம். அதுக்கான ஆன்சர் பாத்தீங்கன்னா 3. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரேஷன் ப்ரொபோர்ஷன்ல 3 கேள்விகள் கேட்டிருக்காங்க. A is to B is to C is to D டைப்னு கொடுத்திருந்தாங்க. அதாவது சி is to ஏவோட வேல்யூ என்ன அப்படின்றதான் நமக்கு கேள்வியா கேட்டிருந்தாங்க. நம்பர்ஸ் டைப் வச்சு கொடுத்திருந்தாங்க, அதாவது ரேஷியோ வச்சு கொடுத்திருந்தாங்க பாத்தீங்களா. 1/3 is to 1/5 is to அப்படின்ற கொஸ்டின் தான் நம்பர் டைப்ல வரப்போகுது. ப்ரொபோஷனாலிட்டி ரூல், அதாவது ஆன்சர் 8 வந்துச்சு பாத்தீங்கன்னா அந்த கேள்வி வந்து ப்ரொபோஷனாலிட்டி ரூலை பேஸ் பண்ணி கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பர்சன்டேஜ் அப்படின்ற டாபிக்ல 2 கேள்வி கேட்டிருந்தாங்க. ரெண்டுமே வந்து ஸ்டூடெண்ட் டைப்ல வச்சுதான் கேட்டிருந்தாங்க. அதாவது ஒரு 25% பேர் வந்து ஆப்சென்ட் ஆயிருந்தா வருகை புரிந்தவங்க எத்தனை பேர் அப்படின்றது ஒரு கேள்வியா கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி பாய்ஸுக்கு கேர்ள்ஸுக்கு உள்ள ரேஷியோ 3:5, அதுல 16% கூடி 8% குறையிறப்போ மொத்த ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளவு இருப்பாங்க அப்படின்றது நமக்கான இரண்டாவது கேள்வியா இருந்திருக்கு. டைம் அண்ட் ஒர்க்ல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன சப்டிவிஷனுக்கு கீழேனா ஜாயிண்ட் அண்ட் லெஃப்ட் அப்படின்ற சப்டிவிஷனுக்கு கீழே ஈஸியா தான் இருந்துச்சு. இதுக்கான ஆன்சரும் பாத்தீங்கன்னா 8 அப்படின்ற கொஸ்டின் தான், 8 அப்படின்ற கேள்வி தான், 8 அப்படின்றத ஆன்சரா கிடைச்சிருக்கு. நெக்ஸ்ட் அப்படியே பாருங்க, முக்கியமானது நம்பர்ஸ், 2D, seating arrangement எல்லாமே ஒரு ஒரு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஈஸியான கேள்விகளா தான் இருந்துச்சு. ப்ராபபிலிட்டி அப்படின்ற டாபிக் வந்து சூப்பரான கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்க? ரெண்டு நம்பரோட ப்ராடக்ட்ன்றது 4க்கு ஈக்குவலா இருக்கணும், அதாவது 4ஓட மல்டிபிளா இருக்கணும். அதே மாதிரி ரெண்டு நம்பரோட கூடுதல் வந்து 5 வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே அருமையான கேள்விதான் அதுவும். அதுக்கு ஆன்சர் பாத்தீங்கன்னா 5/36 அப்படின்றது கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? இதுல என்ன சார் டைஸ்ன்னு போட்டிருக்கீங்க, அதாவது பகடை கணக்கு, பகடை யூஸ் பண்ணி ப்ராபபிலிட்டி கேட்கலாம், இல்ல என்ன காயின்ஸ் யூஸ் பண்ணி ப்ராபபிலிட்டி கேட்கலாம், இல்ல கார்ட்ஸ் யூஸ் பண்ணி கேட்கலாம். ஓகேங்களா? கார்ட்ஸ் யூஸ் பண்ணி கேட்கலாம். இந்த மாதிரி டைப்ஸை வந்து நம்ம ஸ்பிளிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ டைஸ் வச்சுதான் இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி சிம்பிளிஃபிகேஷன்ல ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், எக்ஸ்போனன்சியல் வச்சு கேட்டிருக்காங்க. ஆவரேஜ்ல வந்து கரெக்ட் நம்பர் ராங் நம்பர் வச்சு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இதுதான் நமக்கு குரூப் 1லயும் குரூப் 4லயும் கேட்ட கொஸ்டின் வெயிட்டேஜ். இதை படிதான் நம்ம மேல போட்டிருக்கோம், என்னென்ன எந்தெந்த கொஸ்டின்ல இருந்து எந்தெந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரலான்ட்டு. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரி சார், இதெல்லாம் சொல்லிட்டீங்க, நாங்க எந்த ஆர்டர்ல சார் ப்ரிப்பேர் பண்றது, எங்களுக்கு ஒரு சரியான கைடன்ஸ் வேணும் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்காக தாங்க இந்த வீடியோவோட மெயின் பர்பஸே அதுக்காக தான். ஃபர்ஸ்ட் நாங்க இந்த டாபிக்லாம் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்றதான் இந்த இதுல சொல்ல போறோம். ஓகேங்களா? நீங்க எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டியது simple interest, compound interest, LCM, HCF. ஓகேங்களா? இந்த மூணு பாத்தீங்கனாலே உங்களுக்கு மினிமம் எவ்வளவு கொஸ்டின் கிடைக்கலாம், 5 கேள்விகள் வந்து மினிமம் கிடைக்கலாம். அதே மாதிரி டயஸ் அப்படின்றது பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு கொஸ்டின் கிடைக்கலாம். ஓகேங்களா? டயஸ்ல இருந்து ஒரு கேள்விகள் கேட்கலாம். நம்பர் சீரிஸ் அப்படின்ற டாபிக்ல பாத்தீங்கன்னா நமக்கு குரூப் 1ல ஒரு கேள்வி தான் கேட்டிருந்தாங்க. ஆனா குரூப் 4ல 3 கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஸோ குரூப் 2க்கு மினிமம் 2 எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். லெட்டர் சீரிஸ் பார்த்தாலும் நம்பர் சீரிஸ் இந்த ரெண்டு சேர்த்து பார்த்தா ஆல்பா நியூமரிக் சீரிஸ் வந்து ஓவர் ஆயிரும். அதனாலதான் லெட்டர் சீரிஸும் இதுல சேர்த்திருக்கேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா time and work, ratio proportion, percentage, இந்த 6 டாபிக்கை நீங்க முதல் முதல்ல 6 டாபிக் பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களால 8ல இருந்து 12 கேள்விகள் வரைக்குமே உங்களால கண்டிப்பா போட முடியும். ஓகேங்களா? மினிமம் 8, மேக்ஸிமம் 12 வரைக்கும் போகலாம். அதே மாதிரி கண்டிப்பா இந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நமக்கு குரூப் 1லயே ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, குரூப் 4லயே ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அதனாலதான் நான் இதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்கேன். கோடிங் டிகோடிங்கும் பாத்தீங்கன்னா நமக்கு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பட் குரூப் 1ல வந்து இது அனாலஜி டைப்ல கொடுத்துட்டாங்க, நம்ம குரூப் 4ல வந்து கோடிங் டைப்ல கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த ஆர்டரை ஃபர்ஸ்ட் பாத்துருங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து இதுக்கு கொடுத்துருங்க. நமக்கான செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா பேலன்ஸ் இருக்க டாபிக் கொடுங்க. நீங்க இந்த 6 + 6 12 டாபிக் முடிச்சீங்கனாலே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 18ல இருந்து 20 கொஸ்டின் வந்து நம்மளால நெருக்கிற முடியும். ஓகேங்களா? நான் சொல்றது மினிமம் மேக்ஸிமம் 18ல இருந்து 20 கொஸ்டின் வந்து கவர் பண்ண முடியும். பேலன்ஸ் இருக்க கொஸ்டினை நீங்க கவர் பண்ணணும்னா கீழே இருக்க டாபிக்ஸ் எல்லாமே பார்த்தாகணும். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே சிம்பிளிஃபிகேஷன். சிம்பிளிஃபிகேஷன்ல ஒரு கொஸ்டின் கண்டிப்பா வந்தே தீரும். நம்பர்ஸ் ஒரே கேள்வி கண்டிப்பா வரும். நம்பர்ஸ் கடியில என்னென்ன டாபிக் வருது? ஏபிஜிபி எஸ்பி அப்படின்ற டாபிக் வருது. கரெக்டுங்களா? ஏபி வருது, ஸ்பெஷல் சீரிஸ் வருது, ஜாமெட்ரிக் சீரிஸ் வருது, இன்ஃபைனட் சீரிஸ் வருது. இந்த மாதிரி சீரீஸ்ல இருந்து ஒரு கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. அதே மாதிரி 2Dல இருந்து ஒரு ஒரு கேள்விகள் வந்துகிட்டு இருக்கு. When 3Dயை கம்பேர் பண்றப்போ 2D ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? 2Dக்கு வந்து அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் சின்ன சின்ன டாபிக்ஸ் தான், அதெல்லாம் பார்த்துருவீங்க. ஓகேங்களா? இதே ஆர்டர் தான் நமக்கு ரீசனிங்க்கு கொடுத்துருக்கோம். பாருங்க, பசில், அனாலஜி, பிளட் ரிலேஷன் நல்லா நோட் பண்ணி பாருங்க. பிளட் ரிலேஷன் கொஸ்டின் வரல ரெண்டு எக்ஸாம்ல, டிஸ்டன்ஸ் அண்ட் டைரக்ஷன் ரெண்டு எக்ஸாம்ல வரல, ரேங்கிங் வரல. பட் இருந்தாலும் இது பாத்துக்கிறது நல்லது. நம்ம ஒரு சேஃபர் ஜோனுக்கு இந்த மாதிரி டாபிக்ஸ் பார்த்துட்டு வைக்கிறதும் நமக்கு நல்லது. ஓகேங்களா? இதுக்கான பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோடன் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மேக்ஸ் மதன். Thank you.